இந்த கோயில் உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
எனக்கு 3 வருஷமா தெரியும்.
இங்க வந்ததுனால உங்களுக்கு இங்க என்னென்ன நடந்திருக்கு நன்மைகள்?
என்னோட குழந்தைக்கு உடம்பு முடியல சொல்லி ஹாஸ்பிட்டல் நிறைய இடத்துல பார்த்துச்சு, வயிறு வலின்னு சொல்லி பார்த்துச்சு, ஒன்றும் சரியாகலை. ஆப்ரேஷன் பண்ணணும்லாம் சொன்னாங்க, ஒன்றும் சரியாகலை. இப்போ இங்கே இவங்கெல்லாம் கும்பிடுதுன்னு எனக்கு தெரியாது. நான் வீட்டுல இருந்தே கும்பிட்டுச்சு நினைச்சு, அம்மா நீங்க நல்லது விட்டீங்கன்னா நான் அங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்து பாக்குறப்போ இவங்க இருந்தாங்க. அப்ப நான் சொல்லுச்சு, அவங்க சரியாயிரும்பா கொஞ்சம் தீர்த்தம் தான் தந்தாங்க. அது அடுத்து பாப்பாவுக்கு ஒன்றும் இது வரைக்கும் வரல, பிரச்சனை நல்லா தான் இருக்காங்க. அங்கேருந்து எனக்கு வீடு வாசல்ல வாடகைக்கு இருக்குதுன்னு நான் சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. சொந்தமா எனக்கு வீடு வேணும், நான் இப்படியே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுச்சு. சரிப்பா நீ போ, உனக்கு வரும், கண்டிப்பா வரும், இந்த மாசத்துல வரும்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்துச்சு. இப்ப நான் சொந்தமா வீடு எடுத்து சொந்தமா கடையும் வச்சு சொந்தமா இருக்குது. நான் கேரளால இருந்து வந்திருக்கேன். கேரளால இருந்து அவ்வளவுதானக்கா? கேரளால மூவாட்டுப்புழா.
மூவாட்டுப்புழா. சரி சரி.
இது தேனி மாவட்டம் கோபாலபுரம்.
கோணாம்பட்டியில இருக்குது.
இருக்கு.